ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். அதாவது இந்த வீடியோ வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து இப்போ யாராவது திருநெல்வேலிக்கு போகிறாங்க அப்படின்னா எனக்கு அல்வா வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லுவீங்க. சரி, பணம் போயிட்டு அவங்க வர்றதுக்கு மூணு நாள் நாலு நாள் கூட ஆகலாம். அது வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கணும். கிடைக்கிறது ரொம்ப ரேரு. இப்போ நான் வந்து இருக்கிறது திருநெல்வேலி தான். உங்களுக்கு வந்து அல்வா வேணும் அப்படின்னா இங்கே வந்து சாந்தி அல்வா இருக்குது, இருட்டுக்கடை அல்வா இருக்குது. சாந்தி அல்வா ஒரு ரேட்டு, இருட்டுக்கடை அல்வா ஒரு ரேட்டு. உங்களுக்கு எந்த அல்வா வேணுமோ நீங்கள் வந்து இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிங்கன்னா நாங்கள் வந்து உங்கள் வீட்டுக்கே அனுப்பி வைப்போம். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அது வந்து நீங்கள் எப்படி வந்து உங்கள் வீட்டுக்கு அல்வா வரும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து நாங்கள் சொல்லுவோம். யாருக்கு அல்வா வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். உங்களுக்கு நீங்கள் நினச்ச மாதிரி திருநெல்வேலி இருட்டுக்கடை அல்வாவோ சாந்தி அல்வாவோ உங்களுக்கு கிடைக்கும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். ஓகே, பாய்.